என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பு குருக்கள்மடம் மனித புதைகுழிகளை அகழ்வதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான அவநம்பிக்கை தீர்மான விவகாரத்தால் நாடாளுமன்றத்தில் அமைதியின்மை. சபை நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டது. உள்ளக பொறிமுறையை முற்றாக நிராகரிக்க வேண்டும் என தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகள் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேற தயாராகி வருகின்றனர். ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள நேபாளத்தில் இடைக்கால அரசாங்கம் அமைக்க ஆலோசனை நடத்தப்படுகின்றது.
உள்நாட்டுச் செய்திகள்.
மட்டக்களப்பு குருக்கள்மடம் கிராமத்தில் இருப்பதாக கூறப்படும் மனித புதைக்குழிகளை அகழ்வதற்கான ஆரம்ப பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஏற்கனவே இந்த புதைக்குழிகளை அகழ்வதற்கான அனுமதியை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இதன் அடிப்படையில் புதைக்குழிகள் இருப்பதாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்வதற்காக சிரேஷ்ட சட்ட வைத்திய அதிகாரிகள் குழு இன்று களத்திற்கு சென்று நிலைமைகளை அவதானிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த குழுவினர் தமது அறிக்கையை இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக இன்று காலை இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது புதைக்குழிகளை அகழ்வதற்கான பாதீட்டை தயாரித்தல் உட்பட்ட ஆயத்த பணிகளுக்காக கால அவகாசம் கோரப்பட்டது. இதனையடுத்து முற்பகல் 11 மணியளவில் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரிகள் புதைக்குழிகள் இருக்கும் இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்கள் தமது கள அறிக்கை மற்றும் பாதீட்டை சமர்ப்பித்ததன் பின்னரே புதைக்குழிகளை அகழ்வதற்கான திகதி நிர்ணயிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா விவகாரத்தால் நாடாளுமன்றத்தில் இன்று அமைதியின்மை ஏற்பட்டது. பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான அவநம்பிக்கை பிரேரணையை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள சபாநாயகர் அனுமதிக்காமையை கண்டித்து எதிர்க்கட்சியினர் கோஷம் எழுப்பியதை தொடர்ந்து இந்த குழப்ப நிலை ஏற்பட்டது. இதனால் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நாடாளுமன்ற அமர்வுகளை 10 நிமிடங்களுக்கு ஒத்திவைத்தார். இடைநிறுத்தப்பட்ட நாடாளுமன்ற நடவடிக்கைகள் 10 மணிக்கு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தின் மத்திக்கு வந்து எதிர்ப்பை வெளியிட்டமையால் தொடர்ந்தும் அமைதியின்மை நிலை தொடர்ந்தது. இதன்போது சபாநாயகர் சபையை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சித்த போதும் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்தும் எதிர்ப்பை வெளியிட்டனர்.
இலங்கையின் பொறுப்புக்கூறல் விடயத்தில் உள்ளக மற்றும் கலப்பு பொறிமுறைகளை முற்றாக நிராகரிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் கூட்டாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளன. கனடிய தமிழ் தேசிய சபை, உலக தமிழ் அமைப்புகளின் பேரவை, தமிழ் தகவல் நடுவம், தமிழ் ஆய்வு நிலையம், தமிழ் இளையோர் அமைப்பு, சர்வதேச ஈழத்தமிழர் பேரவை உட்பட்ட அமைப்புகளே இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழர்களை பொறுத்தவரை சுயாதீன சர்வதேச பொறுப்புக்கூறல் பொறிமுறையொன்றையே எதிர்பார்க்கின்றனர். எனினும் உள்ளக பொறிமுறை அல்லது கலப்பு பொறிமுறையை ஏற்றுக்கொள்வது என்பது தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கு தொடர்வதற்கே வழிகோலும் என தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களுடைய உத்தியோகபூர்வ இல்லங்களை ஒப்படைக்காவிட்டால் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க எதிர்பார்ப்பதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டத்தின் விதிகளின்படி எதிர்காலத்தில் செயற்பட எதிர்பார்ப்பதாகவும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குதல் சட்ட விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ இல்லங்களை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதனை சபாநாயகர் நேற்றைய தினமே சான்றுரைப்படுத்தியிருந்தார். இதன்படி குறித்த சட்டம் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு இன்று வெளியேற உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கமைய அவர் ஹம்பாந்தோட்டை ஹால்டன் இல்லத்திற்கு குடிபெயர உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் தங்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக திகனையில் மேற்கொள்ளப்பட்ட வன்முறைகள் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டவை என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குற்றம் சுமத்தியுள்ளது. ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. திகன கலவரம் என அறியப்படும் முஸ்லிம்களுக்கு எதிரான தொடர் வன்முறைகள் கடந்த 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் திகதி அம்பாறை நகரில் ஆரம்பமாகி மார்ச் 2ஆம் திகதி அளவில் கண்டி மாவட்டம் வரை மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது முஸ்லிம்களையும் அவர்களுக்கு சொந்தமான வியாபார தளங்கள் மற்றும் வீடுகளையும் பள்ளிவாசல்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இந்த நிலையில் வன்முறைகளை கட்டுப்படுத்த போதிய பாதுகாப்பு தரப்பினர் ஈடுபடுத்தப்படாமை உட்பட்ட காரணங்களே வன்முறைகளை கட்டுப்படுத்துவதில் தோல்வி ஏற்பட காரணம் என்று ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களுக்கு புதிய விதிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்துவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. பாடசாலை மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போக்குவரத்து அமைச்சுடன் இணைந்து இந்த விசேட கூட்டுத்திட்டம் செயற்படுத்தப்படுவதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பாடசாலை போக்குவரத்து வாகனங்களுடன் தொடர்புடைய பல விபத்துகள் பதிவாகியுள்ளன. இந்த விபத்துகளில் மாணவர்கள் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களுக்கும் பாடசாலை தொடர்பான நடவடிக்கைகளுக்கும் அமைச்சு பொருத்தமான பரிந்துரைகளை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் அனைத்து வாகனங்களும் புதிய விதிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டிருக்கும் என கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
நேபாளம் காத்மண்டுவிற்கான வானூர்தி சேவைகளை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மீண்டும் ஆரம்பித்துள்ளது. மூடப்பட்டிருந்த அனைத்து வானூர்தி நிலையங்களையும் நேபாள சிவில் வானூர்தி போக்குவரத்து அதிகார சபை திறந்துள்ள நிலையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்திலிருந்து இன்று காலை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான வானூர்தி தமது பயணத்தை ஆரம்பித்துள்ளது. நேபாளத்தில் நிலவிய அமைதியின்மை காரணமாக சர்வதேச வானூர்தி நிலையம் மூடப்பட்டதைத் தொடர்ந்து இலங்கைக்கும் நேபாளத்திற்கும் இடையிலான சேவைகளும் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள நேபாளத்தில் இடைக்கால அரசு அமைக்க ஜென்சி குழுவினர் தீவிர ஆலோசனை நடத்தி வருகின்றனர். சமூக வலைதளங்களை நேபாள அரசு கடந்த 4ஆம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்தமையால் இளைஞர்களை கொண்ட ஜென்சி தலைமுறையினர் தலைநகர் காத்மண்டுவில் கடந்த 8ஆம் தேதி ஆயிரக்கணக்கில் கூடி நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டனர். இந்த போராட்டத்தில் பெரும் வன்முறை ஏற்பட்டதால் காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 19 பேர் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படையினர் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பின்னர் தலைநகரின் பல பகுதிகளில் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு ராணுவம் குவிக்கப்பட்டது. இதனையடுத்து நேற்று முன்தினம் இரவிலிருந்து நாட்டின் பாதுகாப்பு பணிகளை ராணுவம் கைப்பற்றியுள்ளது. நாடு முழுவதும் கட்டுப்பாடுகள் மற்றும் ஊரடங்கு அமுல்படுத்தி அமைதியை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போராட்டம் மற்றும் வன்முறையின் போது கொள்ளையடிக்கப்பட்ட ஆயுதங்களை ஒப்படைக்குமாறும் போராட்டக்காரர்களை ராணுவம் அறிவுறுத்தி வருகிறது. முன்னதாக போராட்டத்தை பயன்படுத்தி நாட்டின் பல பகுதிகளில் கொள்ளை, தீவைப்பு மற்றும் சூறையாடல் போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபட்ட 27 பேரை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். ராணுவத்தின் இந்த கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தொடர்ந்து நாட்டின் பல பகுதிகளில் படிப்படியாக அமைதி திரும்புகிறது. இந்த நிலையில் நாட்டின் இடைக்கால அரசு அமைவதற்கான ஆலோசனையில் போராட்டக்காரர்கள் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இடைக்கால பிரதமராக சிலரின் பெயர்களையும் அவர்கள் பரிசீலித்து வருகின்றனர். இதில் முக்கியமாக நேபாள உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கார்கி, காத்மண்டு முதல்வர் பாலேந்திர ஷா மற்றும் நேபாள மின்சார சபையின் முன்னாள் தலைமைச் செயல் அதிகாரி குல்மான் கிஷிங் ஆகிய 3 பேரில் ஒருவரின் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்க ஜென்சி குழுவினர் தீவிரமாக பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
2025ஆம் ஆண்டு நிதியியல் அறிவு மாதத்தினை இலங்கை மத்திய வங்கி ஆரம்பித்து வைத்துள்ளது. நிதியியல் அறிவார்ந்த இலங்கையை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இது ஆரம்பிக்கப்பட்டதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நிதி நடத்தையில் மாற்றம் ஏற்படுத்தல், விவேகமாக தீர்மானம் எடுத்தலை மேம்படுத்துதல், நிலையான பொருளாதார நல்வாழ்வை மேம்படுத்துதல் ஆகியவற்றிற்கு அவசியமான அறிவு, திறன்கள் மற்றும் அணுகுமுறைகளுடன் பொதுமக்களை தெளிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் நாடளாவிய ரீதியில் பாடசாலை மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், நுண், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு குழுக்களை இலக்காக கொண்டுள்ளது. குறித்த முயற்சியானது சமூகத்தின் அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கிய மற்றும் அணுகக்கூடிய நிதி கல்வியை உறுதி செய்வதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஹாங்காங் திறந்த நிலை பேட்மிண்டன் போட்டியில் தோல்வியடைந்த இந்திய வீராங்கனை PV சிந்து தொடரில் இருந்து வெளியேறியுள்ளார். ஹாங்காங் திறந்த நிலை பேட்மிண்டன் தொடர் தற்போது இடம்பெற்று வருகிறது. இதில் நேற்றிரவு நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவின் முதல் சுற்றுப் போட்டியில் இந்திய முன்னணி வீராங்கனை PV சிந்து மற்றும் டென்மார்க்கின் கிறிஸ்டோபர் சென் ஆகியோர் மோதினர். இதில் முதல் சுற்றை PV சிந்து கைப்பற்றிய நிலையில் அடுத்த 2 செட்களை கிறிஸ்டோபர் சென் கைப்பற்றி வெற்றி பெற்றார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பு குருக்கள்மடம் மனித புதைக்குழிகளை அகழ்வதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான அவநம்பிக்கை தீர்மான விவகாரத்தால் நாடாளுமன்றத்தில் அமைதியின்மை, சபை நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டது. உள்ளக பொறிமுறையை முற்றாக நிராகரிக்க வேண்டும் என தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகள் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேற தயாராகி வருகின்றனர். ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள நேபாளத்தில் இடைக்கால அரசாங்கம் அமைக்க ஆலோசனை நடத்தப்படுகின்றது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை 6:30 நீங்கள் கேட்கலாம்.